வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் கிட்ட கண்டிஷன் போட்ட ஓபிஎஸ் அதிர்ச்சியான விஜய் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் அரசியல் கூட்டணிக்கான போட்டா போட்டிகள் தொடர்ந்து தமிழகத்தில் தீவிரமாகி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் மா மாற்றுக் கட்சியினில் இணைவது, மாற்றுக் கட்சியினில் இணைந்து பதவிகளையும் தொகுதிகளையும் கைப்பற்றி தாம் செல்வாக்கை அடைந்து அதன் பிறகு வெற்றியை பெறுவதற்காக தேர்தலில் களத்தில் இறங்கி வெற்றியை பெறுவதற்கான முயற்சிகளில் இறங்குவது என அடுத்தடுத்த அரசியல் பணிகள் மிக மும்முரமாக அரசியல் களத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தவெகவில் நிறைய விதமான முக்கிய புள்ளிகள் தொடர்ந்து சமீப காலமாகவே இணைந்து வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தமிழகத்தில் விஜய் அவர்கள் கட்சியில் செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் அதிமுகவில் மிக முக்கிய புள்ளி மூத்த நிர்வாகி இணைந்திருப்பது அதிமுகவிலும் சரி தமிழக அரசியலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில் அதே ஒரு செங்கோட்டையன் கூறுவது இன்னும் பல முக்கிய மாஞ்சிக்களை அதிமுகவிலிருந்து இழுக்கப் போகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறார்கள். அதற்கு முன்னோடியாக தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் என்று கூறுகையில் தற்பொழுது யார் யார் என்ற பெயர்கள் இல்லாமல் உண்மைத்தன்மை இல்லாமல் அவர் கூறி வருகிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் சமீப காலமாகவே ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இணைவதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்தியிருந்தார். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா தோல்வியை தொடர்ந்து சந்தித்து கொண்டிருந்தது. இதனால் தனித்த ஒரு கட்சியை வந்து ஆரம்பித்து விட்டார். ஒரு அதிமுக உரிமை மீட்பு குழு கழகம் என்று ஆரம்பித்து அதனை வந்து தொடர்ந்து அதனை செயல்படுத்தி கொண்டிருந்தார். அதன் பிறகு அந்த கட்சியை எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கலாம், அதிமுக பாஜக கூட்டணி இணையலாமா இல்லை தவெக கூட்டணியில் இணையலாமா என்ற ஒரு பேச்சுவார்த்தையும் தம்முடைய ஆதரவாளர்களுடன் ஆலோசனை வந்து மேற்கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது அனைவரும் தவெக தவெக என்று கூறுகையில் அவரும் ஒரு மனதாக யோசித்து பார்த்திருக்கிறார். ஒரு பக்கம் செங்கோட்டையன் அவர்களும் தொடர்ந்து தவெகவில் இணையுங்கள் என்று அழைத்து கொண்டிருக்கும் நிலையில் அதற்கு யோசனையாக தற்பொழுது தவெகவில் இணைவதற்கான முயற்சிகளையும் வந்து இறங்கியிருக்கிறாராம் செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவாக தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அதிமுகவில் கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையன், தென் தமிழகத்தில் ஓபிஎஸ், மற்ற ஒரு சில தொகுதிகளில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய முக்கியமான செல்வாக்கு வாய்ந்த நபர்களை தாம் கட்சிக்கு தவெகவில் இணைத்து கொண்டால் கண்டிப்பாக விஜய்க்கு பெரும் அளவில் வெற்றி என்பது கிடைத்துவிடும் என்றே கூறப்படுகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு தேவை அடிமட்ட லெவலில் ஒரு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கட்டட பில்டிங் வந்து எவ்வளோ உயரம் ஏற்றினாலும் பெரும் விதத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் பண்ணுற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆட்களை பிடித்து போடணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறார் எட எட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மற்றும் விஜய் அவர்கள். இதனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு சில கண்டிஷன்களை போட்டிருக்கிறார். நான் இந்த தொகுதியில் இப்படி நிற்கிறேன்னா எனக்கு வந்து இந்த பதவி கொடுக்கணும், இந்த இது கொடுக்கணும், துணை முதலமைச்சர் பதவி இல்லை அல்லது அடுத்துக்கு அடுத்த கூடிய பதவிகள் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சி நிர்வாக பொறுப்பை தான் நான் வந்து ஏற்பேன் அப்படி இப்படின்னு வந்து நிறைய விதமான கண்டிஷன்களை போட்டிருக்காரு. அந்த கண்டிஷன்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் ஒற்று போவாரா என்ற ஒரு அதிர்ச்சியும் வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் இணைந்து கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சாதனை போகலாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.